வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு இன்று மழை. பாடசாலை போக்குவரத்து அறிமுகமாக உள்ள புதிய வழிகாட்டுதல். யாழில் சிறுவன் உட்பட நால்வர் அதிரடி கைது. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ள பணம். கெகல்பத்ர பத்மினியுடன் தொடர்பை பேணிய உதவி பரிசோதகர் கைது. இலங்கை முன்னேற்றம் அடைந்துள்ளது, உலக வங்கி தெரிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களுக்கான புதிய விதிமுறைகளை செயற்படுத்த கல்வி அமைச்சகமும் போக்குவரத்து அமைச்சகமும் ஒரு கூட்டு திட்டத்தை தொடங்கியுள்ளன. பாடசாலை போக்குவரத்து சேவைகளின் பாதுகாப்பு மற்றும் நிலை குறித்து வளர்ந்து வரும் கவலைகளுக்கு இந்த முயற்சி ஒரு பிரதிபலிப்பாகும் என்று கல்வி ராஜாங்க அமைச்சர் மதுரா செனரவித்தின தெரிவித்தார். புதிய வழிகாட்டுதல்கள் நாடு முழுவதும் மாணவர் போக்குவரத்தின் பாதுகாப்பு மற்றும் பொறுப்புணர்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் சிறுவன் உட்பட நால்வர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். 16, 18, 20 மற்றும் 22 வயதுடைய நால்வர் 170 மில்லிகிராம் ஹெரோயினுடன் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும நிவாரண உதவித்தொகை தொடர்பில் அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இம்மாதத்திற்கான உதவித்தொகையை மொத்தம் 14,21,574 குடும்பங்கள் பெற்றுக்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஒதுக்கப்பட்டுள்ள பணம் அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என அந்த சபை குறிப்பிட்டுள்ளது.
அதன்படி செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் சம்பந்தப்பட்ட பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகள் மூலம் அஸ்வெசும நிவாரண உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலகத் தலைவர் கெகல் பத்திர பத்மேவுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கம்பகா பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் பணியாற்றும் உதவி பரிசோதகரை குற்றப்புலனாய்வுத்துறையினர் கைது செய்துள்ளனர். புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இந்தோனேஷியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட பத்மே மற்றும் 4 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற பிரமுகர்களுடன் இந்த அதிகாரி உறவை பேணி வந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாதாள உலக வலையமைப்பில் குறித்த அதிகாரியின் தொடர்பு எந்த அளவிற்கு உள்ளது என்பது குறித்து குற்றப்புலனாய்வுத்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் மித்தெனியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி ரசாயனத்தை பயன்படுத்தி தானும் தனது குழுவினரும் சமீபத்தில் 13 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளை தயாரித்ததாக பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்ர பத்மே தெரிவித்துள்ளார். பத்மேவை தடுப்பு காவலில் வைத்து நடத்தப்பட்ட விசாரணைகளிலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்கு 2 ஈரானிய நிபுணர்களின் ஆதரவு பெறப்பட்டதாகவும் கெகல் பத்ரே பத்மே தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐஸ் போதைப் பொருளை நேரடியாக இறக்குமதி செய்வதை விட அந்த ரசாயனங்களை பயன்படுத்தி அதனை தயாரிப்பது மிகவும் லாபகரமானது என்பதால் அவ்வாறு செய்ததாக அவர் கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.